எவ்ரி ஒன், என் பேர் செல்வகுமரன். டூ தௌசண்ட் செவன்டீனில் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணேன். டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனில் Railway Recruitment Board Chennai, R R B Chennai three ninety civil இன்ஜினியர்ஸை southern ரயில்வேக்காக recruit பண்ணாங்க. அதில் junior engineer design drawing and estimation கேடரில் select ஆனேன். காலேஜில் பெரிய மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். இன்னும் சொல்ல போனால் காலேஜ் முடித்து இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு பேக்லாகோட தான் ஜாயின் பண்ணேன். இந்த ஷார்ட் பீரியடில் என்னால் ஆர்ஆர்பி மாதிரியான எக்ஸாம் வந்துட்டு கிளியர் பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கு காரணம் பிரமிட் இன்ஸ்டியூட் தான். அதுலேயும் மிக முக்கியமாக டைரக்டர் மேடம் தான். எல்லாரும் மாதிரியுமே எனக்கும் வந்துட்டு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது செல்ஃப் டவுட் ஜாஸ்தியாக இருந்தது. நம்மளால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு ஒரு தடவையும் எனக்கு அந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டு எனக்குள்ளே எழும்போது நான் மேம்கிட்ட பேசுவேன். மேம் உங்களால் கண்டிப்பாக முடியும், நீ எக்ஸாம் கிளியர் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ணுவாங்க. Throughout the preparation journey எனக்கு மேம் வந்துட்டு பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் டைரக்டர் மேடம்க்கும் பிரமிட் ஃபேக்கல்டிஸ்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சதர்ன் ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் அதோட ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்தோம்னா தமிழ்நாடு, கேரளா ரெண்டு ஸ்டேட்டையுமே கவர் பண்ணும். சதர்ன் ரயில்வே வந்துட்டு அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்வீனியன்ஸ்க்காக மொத்தம் ஆறு டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை, சேலம், திருச்சி, மதுரை, பாலக்காடு அண்ட் ட்ரிவாண்ட்ரம். சரிங்களா? இந்த ஒரு ஒரு இடத்துலையும் ஆறு டிவிஷனுக்கும் ஒரு ஆறு டிவிஷனல் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கும். அது போக ஆறு டிவிஷனல் ஹெட் குவார்டர்ஸ்க்கும் ஒரு ரீஜனல் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கும், அது சென்னையில் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஜேஇ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கேட்டகரி இருக்குது. அதில் ஜேஇ பிவே, அதாவது பிவேனா பெர்மனன்ட் வேன்னு சொல்லுவாங்க, J E bridges, J E design drawing and estimation, J E works. சரிங்களா? இந்த நாலு கேட்டகரிக்கும் நம்ம சிவில் இன்ஜினியர்ஸ் எலிஜிபிள். அது போக டிப்போட் மெட்டீரியல் சூப்பரிண்டென்ட் அப்படிங்கிற போஸ்ட்டும் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிக்கு வந்துட்டு எல்லா ஸ்ட்ரீமும் eligible. Civil, electrical, electronics, mechanical எல்லா ஸ்ட்ரீமும் எலிஜிபிள். சரிங்களா? இப்போ நம்ம நம்மளோட கேட்டகரிக்கு வந்தோம் அப்படின்னா ஜேஇ பிவே. ஜேஇ பிவேவோட ஒர்க் நேச்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜேஇ ஒரு ஒரு ஜேஇ பிவேக்கும் ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் கொடுத்துருவாங்க. அந்த முப்பது முப்பது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய ட்ராக் மெயின்டெனன்ஸ், ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வந்து அவர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஜேஇ பிவே வந்துட்டு சதர்ன் ரயில்வேல எங்கனாலும் போஸ்ட் பண்ணுவாங்க, கேரளா, தமிழ்நாடு. ஆனால் ஜென்ரலாக நம்ம தமிழ்நாடுனா, நம்மளோட நேட்டிவ் தமிழ்நாடுனா தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. வேகன்சி இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து கேரளாவில் போஸ்ட் பண்ணலாம். அடுத்து ஜேஇ பிரிட்ஜஸ். ஜேஇ பிரிட்ஜஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஜேஇ பிரிட்ஜுக்கும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் அது வேரி ஆகும். அவங்க ஸ்ட்ரெச்சு கொடுத்துருவாங்க. அந்த ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய பிரிட்ஜஸ், அதோட மெயின்டெனன்ஸ் இதெல்லாமே வந்துட்டு ஜேஇ பிரிட்ஜஸ் தான் பார்க்கணும். அடுத்து ஜேஇ ஒர்க்ஸ். ஜேஇ ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் சிவில் அசெட்ஸ். சிவில் அசெட்ஸ் அப்படின்னா நம்ம நம்ம railway station buildings, பிளாட்ஃபார்ம்ஸு, குவார்டர்ஸ், ப்ரெமிசஸ்ஸு, ப்ரெமிசஸில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸு, ரோட்ஸு, ஈவன் சின்ன மரம் விழுந்தா கூட அதை கிளியர் பண்ணுறது எல்லாமே வந்து ஜேஇ ஒர்க்ஸ் தான். ஸோ இவங்களோட பிளேஸ் ஆஃப் ஒர்க்கு வந்துட்டு மோஸ்ட்லி ஒரு ஒரு அஞ்சாறு ஸ்டேஷன் இல்லை ஏழு எட்டு ஸ்டேஷன், அதில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸு, பிளாட்ஃபார்ம்ஸு, அது போக வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய குவார்டர்ஸஸ், இது எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க தான் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா J E design drawing and and estimation. இவங்களோட இவங்களோட ஜாப் நேச்சர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் நேச்சர் தான். கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்துட்டு சிஸ்டம் முன்னாடி உட்காந்து நீங்கள் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். Morning nine forty five to evening five forty five உங்களுக்கு வந்து ஒர்க் டைமிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணும்போது ஜாப் ப்ரிஃபரன்சஸ் கொடுக்கணும், அது போஸ்ட் ப்ரிஃபரன்சஸ் கொடுக்கணும். அப்போது நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஜாப் நீங்கள் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிசைன் டிராயிங் அண்ட் எஸ்டிமேஷன் கொடுங்க. இல்லை எனக்கு ஃபீல்டு வந்துட்டு க எனக்கு கன்வீனியன்ட் தான் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ, பிவேஓ இல்லை ஒர்க்ஸோ இல்லை பிரிட்ஜஸோ எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு என்ன பண்ணிட்டான்னா ஜேஇ பிவேவையும் ஜேஇ பிரிட்ஜஸையும் வந்துட்டு மெர்ஜ் பண்ணியிருக்கான். அது ஒன்றும் இல்லை, அதை அவன் வந்துட்டு அப்ளிகேஷனை வந்துட்டு சிம்பிள் பண்ணுறதுக்காக, ஈஸி பண்ணுறதுக்காக, அந்த ப்ராசஸை ஈஸி பண்ணுறதுக்காக வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கான். ரெண்டுக்கும் same educational qualification, same medical standard அப்படிங்கிறதுக்காக தான் அவன் வந்துட்டு மெர்ஜ் பண்ணியிருக்கான். மற்றபடி ஜேஇ பிரிட்ஜ் தனி கேடர், ஜேஇ பிவே தனி கேடர். சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பேட்டர்ன், எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஸ்டேஜாக நடக்கும். Stage one, stage two. Stage one, stage two ரெண்டுமே வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான், சிபிடி தான். ஸ்டேஜ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நூறு கொஷின்னு நூறு மார்க்கு, ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. ஸ்டேஜ் டூவை பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது கொஷின்னு நூற்றம்பது மார்க், அங்கேயும் ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க். சரிங்களா? ரெண்டு ஸ்டேஜ்லையுமே ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. சரிங்களா? ஸோ ஸ்டேஜ் ஒன்னை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்துட்டு ஜென்ரல் அவேர்னஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ஸோ இந்த மாதிரியான வந்துட்டு உங்களுக்கு சப்ஜெக்ட் கவர் ஆகும். அடுத்து வந்துட்டு ஆப்டிடியூட், ரீசனிங், அதுக்கப்புறம் சயின்ஸ். சரிங்களா? இந்த ஒரு அஞ்சு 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 டாபிக் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டேஜ் ஒன்ல கவர் ஆகும். ஸ்டேஜ் டூவை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி, அடுத்து basics of computer and applications, basics of environment and pollution control, general awareness and technical abilities. நூறு மார்க்கு கிட்ட வந்துட்டு ஸ்டேஜ் டூவில் வந்து டெக்னிக்கல் எபிலிட்டிஸ், அதாவது டெக்னிக்கல் வரும். சரிங்களா? என்னைய கேட்டால் வந்துட்டு ஆர்ஆர்பியோட ட்ரம்ப் கார்டு வந்துட்டு நான் சயின்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் ரெண்டுலேயுமே வந்துட்டு சயின்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் உங்களுக்கு முப்பது மார்க் கிட்ட சயின்ஸ் வரும், செகண்ட் ஸ்டேஜில் பதினஞ்சு மார்க் கிட்ட வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்ட உங்களுக்கு சயின்ஸ் இருக்கும். ஸோ நான் எப்படி சயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன்னா, Sixth to tenth N C E R T book இருக்கு இல்லையா, ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் பண்ணேன். ஸோ அது இனிஷியலாக வந்துட்டு சிக்ஸ்த் டு டென்த்து புக்கை எடுத்து நம்மளாக உட்காந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அது இனிஷியலாக வந்துட்டு சிக்ஸ்த் டு டென்த்து புக்கை எடுத்து நம்மளாக உட்காந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுங்க, அதில் சயின்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நிறையா வந்துட்டு ஓப்பன் சோர்சஸில் நிறையா கொஷின்ஸ், சயின்ஸ் கொஷின்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த அந்த கொஷின்ஸ் எல்லாம் எடுங்க, பாருங்கள். ஸோ that எந்த டாப்பிக்கு வந்துட்டு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே வந்துட்டு அந்த கொஷின்ஸ்லாம் பார்க்க பார்க்க தெரிய வரும். நீங்கள் அப்படியே வந்து கவர் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர் பண்ணணும்னு நம்ம அவசியம் இல்லை, எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம கவர் பண்ணாலே போதும் நான் சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து aptitude and reasoning. Aptitude and reasoning நம்ம இன்ஸ்டியூட்லேயே வந்துட்டு நல்லா நடத்துவாங்க. நம்ம இன்ஸ்டியூட்ல நடத்துகிறத தாண்டி நீங்கள் வெளியே ஓப்பன் சோர்சஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் நீங்கள் நிறைய சால்வ் பண்ணி, ஏன்னா ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சால்வ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? உங்களோட எஃபோர்ட் தான் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ நிறையா சோர்சஸ் அவைலபிளாக இருக்குது, நிறையா கொஷின்ஸ் பாருங்கள், வெரைட்டி ஆஃப் கொஷின்ஸ் பாருங்கள். உங்களால் வந்துட்டு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கில் வந்துட்டு அதிகமான மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எபிலிட்டிஸ். டெக்னிக்கல் எபிலிட்டிஸ் நம்ம சொல்லவே வேண்டாம், நம்ம இன்ஸ்டியூட்டில் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இன்ஸ்டியூட் நோட்ஸே மோர் தென் எனஃப். நீங்கள் எயிட்டி ப்ளஸ் உங்களால் நீங்கள் சாலிடாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. மற்றபடி basics of computers and application, basics of energy and pollution control, so அதை பற்றிலாம் நீங்கள் பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு சோர்ஸ் என்ன எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அந்தந்த சோர்ஸ்லாம் பாருங்கள். அது ரொம்ப வந்து சிம்பிளாக தான் இருக்கும். அப்படி உங்களால் வந்துட்டு அதை படிக்கணும்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி ஜென்ரல் எபிலிட்டி அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம இன்ஸ்டியூட் நோட்ஸே வந்துட்டு போதுமானது. ஸோ அதுலேயே நீங்கள் வந்துட்டு வெரைட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் சிபிஎஸ்சி ஓரியன்டாக நீங்கள் வந்துட்டு கவர் பண்ணுற மாதிரி பாருங்கள். நான் சொல்கிறது பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், எக்கனாமிக்ஸு இதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் வந்து என்சிஆர்டி ஓரியன்டாக நீங்கள் வந்துட்டு பாருங்கள். இதெல்லாம் தாண்டி எது வந்துட்டு மேஜராக ரோல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா மார்க் டெஸ்ட். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் டெஸ்ட்டு, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டெஸ்ட் சீரீஸ் நீங்கள் போட்டு பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அங்கே நீங்கள் வந்துட்டு உங்களோட கேர்லெஸ்னஸை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம், கேர்லெஸ் மிஸ்டேக்கை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் என்னையவே எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு எனக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு கொஷின் கிட்ட டெக்னிக்கலில் ஆல் the above question எனக்கு தப்பாச்சு. என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே நான் ஏ ஆப்ஷனை பார்த்தேன், அது கரெக்டாக இருக்கவும் ஏ ஆப்ஷன் ஏ ஏ ஏன்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கொஷினுக்கு போட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் ரெஸ்பான்ஸ் ஷீட் வரும்போது தெரியுது, கீழே டியில் டியில் வந்துட்டு ஆல் the above அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் எப்படி அவாய்ட் பண்ணலாம்னா, நீங்கள் டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணுறது மூலியமா, மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது மூலியமா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டியூட்லேயே நிறையா டெஸ்ட் சீரிஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு சயின்சஸை வந்துட்டு நீங்கள் என்சிஆர்டியில் படிங்க. ஸோ மற்ற எல்லாத்தையும் ஓரளவுக்கு நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ் சிலபஸை கவர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அடிச்சிடலாம். All the best, thank you.